விழுந்த அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். S G T T R B final C V list மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஆசிரியர்களுக்கு வெளியாக இருந்தது. மூன்று லிஸ்ட்டாக வெளியாக இருந்தது. இது ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஐந்து தமிழ் வேகன்சிக்கு மட்டும்தான் இந்த C V list. One thirty three minority language டீச்சர்ஸுக்கான ரிசல்ட்டே இன்னும் வெளியே வரல. அது கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. ஜூன் மாதம் அதோட ஹியரிங் வந்த பிறகு தெரிய வரும். சிவி ஆப்சண்ட் ஆனவர்களுக்கு ஒரு இறுதி வாய்ப்பு மே இருபத்தி ரெண்டு ஒன்பது முப்பது மணிக்கு காலையில் கொடுக்குறாங்க. இதனால் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் மாற்றம் வரும் அப்படின்னா ப்ரொவிஷனல் செலெக்ஷன்ஸில் மாற்றம் வரும். ஏற்கனவே சிவியில் இருக்கிறவங்க பொறுத்தவரையும் இறுதியாக கொடுத்த இருபத்தி ஒரு ஆசிரியர்கள், கரெக்ஷனுக்கு அப்புறம் வந்த இருபத்தொரு ஆசிரியர்களால் சில மாற்றங்கள் ஏற்படுது. அதே மாதிரி ஆப்சண்ட் ஆனவர்களை பொறுத்தவரையும் இப்போது வாய்ப்பு கொடுக்கறதுனால ஒரு சிலர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி ஆப்சண்ட் ஆனவங்க தொடர்ச்சி ஆப்சண்ட் ஆகும்போது இறுதி நிலையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவர்கள், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இருக்கவங்க, இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு பப்ளிக் சர்வீஸில் இருப்பாங்க. இவர்களை போன்றவர்கள் எஸ்ஜிடி சேலரியை விட அதிகமாக சேலரி வாங்கினால முதல்லையே அவங்க சிவி அட்டன் பண்ணலை, இப்போவும் அவங்க சிவி அட்டன் பண்ண மாட்டாங்க. அதனால் விளிம்பு நிலையில் இருக்கிற Community டீச்சர்ஸுக்கு வாய்ப்பு கிடைக்கும். விளிம்பு நிலையில் இருக்கிற குறைந்தபட்சம் ஐந்துலேருந்து பத்து ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைந்தபட்சம் ஐந்து ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் வாய்ப்புகள் இருக்குது. காரணம், முதல் காரணம் ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவங்க முதல் சிவியை இப்போ புறக்கணிச்சிருக்காங்க, இப்போ ரெண்டாவது சிவியும் புறக்கணிப்பாங்க. அடுத்து பிடியில் ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்க, பிடியில் ஹையஸ்ட் மார்க் எடுத்து மெரிட்டில் எடுத்த ஒவ்வொரு பாடப்பிரிவுலேருந்து ஒரு இரண்டு அல்லது மூன்று ஆசிரியர்கள் எனக்கு பிடியே போதும், அதை எப்போ பணி கொடுக்குறாங்களோ அப்போ நான் சேர்ந்துக்கிறேன், எனக்கு எஸ்ஜிடி விருப்பம் இல்லை, நான் எழுதிட்டேன், பாஸ் ஆகிட்டேன், சிவி கூப்பிட்ருக்காங்க, ஆனால் எனக்கு எஸ்ஜிடியை விட பிடியில் தான் மெரிட் லிஸ்ட்டில் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிற ஆசிரியர்கள் எவிடன்ஸும் இருக்குது. அந்த ஆசிரியர்கள் எல்லாம் இந்த ஆப்சன்ஸையும் அட்டன் பண்ண போதில்லை. இதனால் விளிம்பு நிலையில் இருக்கிற ஒன்று ரெண்டு ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பெரிய அளவில் வாய்ப்பு இல்லைனாலும் ஒவ்வொரு கம்யூனிட்டியிலும் ஒரு குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு இதுலேருந்து உண்மையாக தெரியுது. இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்க்குறது எம்பிசி விமன் டேர்னுக்கு சிவி கூப்பிட்ருக்கு ஒரு எவிடன்ஸ். நாளை கண்டிப்பாக சிவி நடக்குது. இந்த சிவியால் ப்ரொவிஷன் செலெக்ஷன்ஸில் நேர்மறையான மாற்றம் தான் நிறைய கிடைக்க போகுது. ஏன்னா சில ஆசிரியர்கள் இன்எலிஜிபிளாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் இருக்காது, இல்லை வேறு யூனிவர்சிட்டியில் படிச்சிருப்பாங்க, இல்லை பிஎட் கேண்டிடேட்டாக இருக்கலாம். இவர்களை போன்றவர்களுக்கெல்லாம் லெட்டர் அமைச்சிருக்கலாம், இவர்கள் கலந்துக்காமல் கூட இருக்கலாம். கலந்துக்கிட்டாலும் அவங்களோட கன்சிடரேஷன் பண்ணிவிட்டு வித்தல்டு போடுறதோ இன்எலிஜிபிள் போடுறதோ எல்லாம் ஆசிரியர் தேர்வாரியத்தோட செயல்பாடில் தெரிய வரும். ஆனால் இந்த ஆப்சன்ட் சிவி லிஸ்ட்டால் திரும்பவும் ஆப்சண்டாக தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க வாய்ப்புகள் இருக்குது. இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பு உரிமை.